அக்கா
கேளுங்க. நூறு ரூபாய்ங்க, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி இருபது, நண்டு நல்ல நண்டா இருக்கு. நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது வேற ஆள் கேட்டுருச்சு. நூத்தி அறுபது ஆறுமா, நூத்தி அறுபது. அண்ணா இங்க வாங்கினேன். உங்க பேர் சொல்லுங்க. சுரேஷ். நூத்தி அறுபது. இந்த வரேன். அதுக்கடுத்து விலை மீனாப்பா? ம், விலை மீன் போடுங்க, போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க. ஆ கேளுங்க கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி ஐம்பது, இரநூறு ரூபா, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி அறுபது, முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி எண்பது, முன்னூத்தி நானூறு நானூறு ரூபா ராஸ்.
கடைக்கு போனாலே
இல்ல இல்ல, அண்ணன் தானே.
எங்க இன்னைக்கு ஆவடல் நிறைய அண்ணா நடக்குது.
அங்கேதான்.
உதயகுமார் எழுதிருங்க.
இருபதாயிரம் பேருக்கு சாப்பாடா
அதான் அண்ணன் தானே.
ஆ கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி ஐம்பது, நானூத்தி அறுபது, நானூத்தி எழுபது, நானூத்தி எண்பது, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது ரூபா நீங்க எடுங்கண்ணே. அண்ணே வாங்கண்ணே.
ஐநூத்தி அறுபது பேர். கார்த்தியா கார்த்தியா அருணா.
ஐநூத்தி அறுபது. அருண், அருண் ஒரே ஒரு வார்த்தை கேண்டி.
ஒன்று பாஞ்சு பாஞ்சு இருக்கு, ஒன்று பாஞ்சு வெளியே கிடக்கு.